கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நமக்கு அதிகப்படியான பணம் வரும் பொழுது நாம் அந்த பணத்தை எங்கே போட்டு வைத்திருப்போம்? இந்த பூமியிலே ஒரு வங்கி கணக்கு வைத்திருப்போம். அந்த அத்தனை முழு பணத்தையும் அந்த வங்கி கணக்கிலே நாம் போட்டு வைப்பதுண்டு. நமக்கு எப்பொழுதெல்லாம் தேவைப்படுகிறதோ அப்பொழுது சிறுக சிறுக அந்த பணத்தை எடுத்து நாம் செலவழித்துக் கொண்டிருப்போம். ஒருவேளை அந்த முழு பணத்தையும் நமது கையிலேயே நாம் வைத்திருந்தோம் என்று சொன்னால் அது என்னவாகும்? ஒருவேளை திருடர்கள் வந்து அதை நம்மிடமிருந்து பறித்து கொண்டு திருடி கொண்டு செல்லலாம். இல்லாவிட்டால் அது நமது கையில் இருக்கும் பொழுதே, நமது சட்டப்பையில் இருக்கும் பொழுதே அது ஏதாவது சேதமாகி போய்விடலாம். தண்ணீர் பட்டோ, மழை பட்டோ, இல்லை அறியாமலோ கிழிந்தோ சேதமடைந்தோ அது போகலாம். ஆகவே நாம் என்ன செய்கிறோம்? அந்த மிகுதியான பணத்தை பத்திரமாக வங்கியிலே நாம் போட்டு பூட்டி வைக்கிறோம். இல்லாவிட்டால் வீட்டிலே நாம் அதை ஒரு ரகசிய அறையிலே வீட்டிலே நாம் அதை பத்திரமாக ஒரு அலமாரியிலே வைத்து பூட்டு போட்டு நாம் பூட்டி வைத்து அப்படியாக நாம் அதை பாதுகாக்கிறோம். ஆனால் வேதம் கிறிஸ்தவர்களாகிய நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறது என்று தெரியுமா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே இப்படியாக பார்க்கிறோம். பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள், அங்கே பூச்சியாவது துருவாவது கெடுக்கிறதும் இல்லை, அங்கே திருடர் கன்னமிட்டு திருடுகிறதும் இல்லை என்று வேதம் கூறுகிறது. மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே இப்படியாக கூறுகிறது. பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம், இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள் என்று. ஆம், அப்படியானால் பணத்தை நாம் எங்கே சேர்த்து வைப்பது? எப்படி இந்த உலக வங்கி, பூமியில் இருக்கிற வங்கி நமக்கு பாதுகாப்பானதாய், நிரந்தரமானதாய், பணத்தை பாதுகாக்க போதுமானதாய் நமக்கு தோன்றுகிறதோ, அதே போல தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், பரலோகத்திலே உனக்கு ஒரு வங்கி இருக்கிறது, அதாவது ஒரு பொக்கிஷ சாலை இருக்கிறது. நீ கிறிஸ்தவனாகிய நீ உன் பணத்தை நீ எங்கே சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், பரலோகத்திலே அந்த பொக்கிஷ சாலையிலே, பரலோக வங்கியிலே நீ உன் பணத்தை போட்டு வைத்துக்கொள் என்று வேதம் நமக்கு கூறுகிறது.
அப்பொழுது ஒருவேளை இந்த பூமியில் உள்ள வங்கியில் இருக்கும் என்று சொன்னால் கூட ஒருவேளை உனக்கு திருடு போகவோ அந்த பணம் அழிந்து போகவோ உனக்கு வாய்ப்பு இருக்கிறது. நாம் இப்பொழுது சமீப காலமாக பல வகையான நூதன மோசடிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் பணத்தை எவ்வளவு பாதுகாப்பாக வைத்திருந்தாலும் பல வகைகளிலே மோசடி செய்து அந்த பணத்தை நம்மிடமிருந்து பறித்துக் கொள்வதை, நமது வங்கியிலிருந்தே அவர்கள் எடுத்துக் கொள்வதை நாம் அனுதினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று இந்திய நாட்டிலே பணம் எல்லாம் செல்லாது என்று சொல்லிவிட்டார்கள். இதை அறியாத எத்தனையோ மக்கள் தங்களது வீடுகளிலே பாதுகாப்பாக வைத்திருந்த பணத்தை சில நாட்கள் கழித்து எடுக்கும் பொழுது அவைகள் புரோஜனமற்றவைகளாக மாறிப்போனதை நாம் பார்க்கிறோம். ஆம், அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. இந்த பூமியில் நீ வைத்திருக்கிற வங்கியில் ஆனாலும் சரி, அந்த பணம் ஒருவேளை உனக்கு திருடு போகலாம், அரிக்கப்பட்டு போய்விடலாம். ஆனால் உனது பொக்கிஷத்தை நீ பரலோகத்தில் சேர்த்து வைத்தாய் என்று சொன்னால், இல்லாவிட்டால் பரலோக வங்கியிலே போட்டு வைத்தீர்கள் என்று சொன்னால், ஆங்கிலத்திலே டெபாசிட் என்று சொல்லுவார்கள். அப்படியாக நாம் போட்டு வைத்தோம் என்று சொன்னால் அந்த பணம் மிகவும் பாதுகாப்பாக இருக்கிறது என்று வேதம் நமக்கு கூறுகிறது. அதாவது அந்த பணம் நமக்கு என்றென்றைக்கும் பிரயோஜனப்படுகிறதா இருக்கிறது என்று வேதம் கூறுவதை நாம் பார்க்கிறோம். அங்கே திருடரும் திருட முடியாது. அந்த பணத்திற்கு எந்த ஒரு சேதாரமும் அங்கே உண்டாவதில்லை. அப்படியானால் அந்த பூமியிலே என் தேவைக்கு, பூமியின் செலவுகளுக்கு நாம் பணத்தை சிறிது நாம் வைத்துக் கொள்ளலாம். அதை வேண்டுமானால் இந்த உலக வங்கியிலே வைத்துக் கொள்ளலாம். அதிலிருந்து நாம் அனுதினமும் சிறிது சிறிதாக எடுத்து செலவழிக்கலாம். தானியங்கி பணப்பட்டுவாடா இயந்திரம் மூலம். இப்பொழுது மின்னணு பரிவர்த்தனைகள் வந்துவிட்டது. நமது வங்கி அட்டையை பயன்படுத்தியே அல்லது அலைபேசியை பயன்படுத்தியே நாம் பணம் செலுத்திக் கொள்கிறோம். அப்படியாக வேதம் நமக்கு கூறுகிறது, இந்த பூமியின் செலவுக்கு நீ இங்கு உனக்கு பணத்தை வங்கியிலோ வைத்துக்கொள், வங்கியில் வைத்துக்கொள். ஆனால் உனது பொக்கிஷத்தை நீ பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னால், அல்லது மிகுதியான பணத்தை நீ போட்டு வைக்க வேண்டும் என்று சொன்னால், அதை இந்த பூமியிலே நீ போட்டு வைக்காதே, பரலோக வங்கியிலே பரலோக பொக்கிஷ சாலையிலே நீ போட்டு வை என்று வேதம் கூறுகிறது. ஆம், அப்படிதான் மத்தேயு 6ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்கள் மிகுதியான பணத்தை நீங்கள் எங்கே சேர்த்து வைக்க, எங்கே போட்டு வைக்க போகிறீர்கள்?
அன்பு இல்லாத உலகில் அன்பை தேடி அலைந்தேன். அன்பு இல்லாத மனிதரின் அன்பை தேடி வந்தார்.
இயேசு அன்பை தேடி வந்தார். அன்பு அன்பு, அது இயேசுவின் அன்பு. நம்பு நம்பு, உன் வாழ்வில் நம்பு.